Seeman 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 சொன்னாக்கா அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் வந்து மூடி மறைக்கப்படும். அதை மூடுறதுக்கு பெரியார் தூக்கி வச்சிருக்கீங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஐயா. seeman வீடு, பிரபாகரனுடைய தம்பி வீடு, வந்தால் சம்பவம் சராமரியாக இருக்கும், செஞ்சு விட்டுருவோம் பார்த்துக்குங்க.
ஒரு தமிழன் உருவாகியிருக்காரு அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு பொறுக்க முடியலையா? நீங்க இதுவரை எந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்துட்டு நீங்க கலந்துருக்கீங்க? எந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துருக்கீங்க? எனக்கு சொல்ல போனா வெக்கமா இருக்கு. ஒரு தமிழன் வந்துட்டு ஆட்சி செய்யறாப்புல, ஆட்சி வந்துட்டு இருபத்தாறுல கிடைச்சிடக்கூடாதுன்ற ஒரு இந்த ஈன புத்திக்கு வந்துட்டு நீங்க எங்கேயாவது வேற ஏதாவது போய் தொழில் செய்யலாம்.
அடிக்கடி உதைக்க உத வழக்கு வேணா போட்டுக்க ராஜா, அதை பற்றி கவலை கிடையாது. தெளிவாக இருக்கோம் நாங்கள். ஏன்னா இதுபோல் இந்த திருமுருகன் காந்தி இன்னும் சில வாடகை வாய்கள் என்ன, யாராவது ஒருத்தன் எங்கள் தமிழை வந்து தமிழை சீண்ட நினச்சான்னா அவனுக்கு சம்பவம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வரட்டும்.
கொள்ள நாட்டில் வந்துட்டு மண்ணும் வளமும் வந்துட்டு கொள்ளடிச்சு போயிட்டு இருக்கு. இந்த பெரியாருக்கு எங்கேயாவது அங்க வந்து இந்த மண்ணுக்காக பெரியார், மண்ணுக்கான பெரியார் அப்படி சொல்றீங்கல்ல, எந்த மண்ணுக்காக போய் நின்னீங்க? ஒரு போராட்டம் அறிவிங்க பார்க்கலாம். இன்னைக்கு சவால் வர்றேன், இந்த முற்றுகை போராட்டம் உங்களுக்கு வந்துட்டு தோணுது இல்லை? உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு சீமான முற்றுகைன்னு தோணுது இல்லை? இதே போல இந்த உணர்வு இந்த கன்னியாகுமரியில வந்து மண்ணை அள்ளி கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். பெரியார் மண் தானே அதுவும், அது என்ன ஆந்திரா மண்ணா கேரளா மண்ணா? போய் அங்க நில்லுங்க, நின்று அதை மீட்டெடுங்க பார்க்கலாம். அப்புறம் இங்க வந்து இவரை வந்து நொட்டுறதை பார்க்கலாம்.
அந்த திருமுருகன் காந்தி ஐயா வருவாங்கன்னு தான் எங்கள் பிள்ளைங்கள்லாம் பாருங்க தவமாக தவம் வந்து காத்திருக்காங்க. அவர் வந்தால் அவருக்கு ஒரு சூப்பராக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டு போகலாம், எது கட்டி பிடிச்சி ஐயாவுக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டு போவோம் சரியா வாயில அப்படி தான் காத்திருந்தோம். அதை seeman தம்பிகளா இல்லை பிரபாகரன் பிள்ளைகளா இல்லை பெரியாரின் அல்ல கைகளா பார்த்துருவோம், வாங்க பார்த்துருவோம். இது பெரியார் மண், பெரியார் சொல்லிவிட்டார். என்ன பெரியார் பிடிக்க முடியாது தமிழ்நாட்டில், ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க பார்ப்போம். அதை எல்லா ஆவணமும் எங்கள்கிட்ட இருக்கு.
எதுக்கு இன்னைக்கு வந்து அண்ணன் முன்னாடி இவ்வளோ தொண்டுகளை குவிச்சிருக்காங்க, அதாவது உறவுகளை குவிச்சிருக்காங்க? அப்படி அங்க வந்து அவங்க பண்ணாங்கன்னா அது காவல்துறை பார்த்துப்பாங்க. இங்க இவ்வளவு பேர் த- எதுக்கு மிரட்டுறதுக்காக, திருப்பி மிரட்டுறதுக்காக நீங்க இவ்வளவு பேர் கூடியிருக்கீங்களா இங்க?
ஆனால் இந்த பெரியார் இயக்கத்துக்கு வந்துட்டு இங்கே நம்ம உறவுகள் வந்து கூட இருக்கிற ஒரு விஷயம் தான், தனிப்பட்டதாக இருக்கட்டும். அது அண்ணன் எப்பயுமே பாசமாக இங்கே எப்பயுமே வந்துட்டு பெரியாருன்னு இல்லை, இப்போ தொடர்ச்சியாக வந்து அண்ணன் வந்துட்டு வளர்ச்சி பாதையில் போகிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இங்கே வந்துட்டு கூட்டங்கள் இருந்துட்டு தான் இருக்குது எப்பயுமே. இதெல்லாம் வந்துட்டு சாதாரணம் தான், எப்பயுமே இங்கே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு அண்ணனோட கட்சியில் வந்துட்டு முப்பதாயிரம் முப்பது லட்சம் முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. அதில் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரித்து தான் போயிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு வந்து அண்ணனோட வீடை வந்து முற்றுகை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பெரியார் இயக்கத்துல வந்து சொன்னான்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த திராவிட ஆட்சிகள் வந்துட்டு அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இந்த பெரியார் இயக்கம் இன்னைக்கு இவர் இதை அன் பெரியாரை பற்றி சொல்லிட்டாருன்னு சொல்லி முற்றுகை போராட்டம் நடத்துகிறவங்க இந்த மக்களுக்காகவும் இந்த பெரியார் சம சா சார்ந்து எந்தெந்த மக்களுக்கான ஆர்ப்பாட்டத்தில் வந்துட்டு ஈடுபடுறாங்க அப்படின்றத வந்து அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்க. இந்த வருடம் இந்த இர இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விட்டுருங்க இருபத்தி நாலுல இந்த பெரியார் இயக்கம் இந்த பிரச்சனைக்காக நாங்கள் வந்து பெரியார் இயக்கத்தை வந்துட்டு கொண்டு போய் இந்த போராட்டத்தை வந்து ஈடுபடுத்தி அந்த வெற்றி பெற செஞ்சிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணன் seeman மட்டும்தான் தொடர்ச்சியாக எண்ணிக்க முடியாது, கையில் வந்து எண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மக்களோட போராட்டம் பிரச்சனைகளை வந்துட்டு நேரில் போய் ஆர்ப்பாட்டத்துலையும் போராட்டத்தையும் கலந்துக்கிட்டு தன்னோட உணர்வு, தமிழன்ற உணர்வை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. நீங்கள் பெரியார்ன்ற உணர்வை வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க உங்களோட அமைப்புக்கும் உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறீங்களோ ஒழிய இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் இந்த பெரியாருக்கு என்ன செஞ்சுச்சு? ஒரு தமிழன் உருவாயிருக்காரு அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு பொறுக்க முடியலையா? நீங்கள் இதுவரையும் எந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்துட்டு நீங்கள் கலந்துருக்கீங்க? எந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துறீங்க? எனக்கு சொல்ல போனால் வெக்கமாக இருக்குது. ஒரு தமிழன் வந்துட்டு ஆட்சி செய்கிறாப்புல, ஆட்சி வந்துட்டு இருபத்தாறில் கிடைச்சிடக்கூடாதுன்ற ஒரு இந்த ஈன புத்திக்கு வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது வேற ஏதாவது தொழில் செய்யலாம். பெரியாருன்னு சொல்லி இப்போ வேஷம் போட்டுக்கிட்டு அது ஒரு தமிழனுக்கு வந்துட்டு மக்கள் ஒன்று கூறுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க? ஃபஸ்ட்டு பெரியாருன்னா யா எனக்கு இயக்கம் எங்கேருந்து எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் ஒரு நிகழ்ச்சி நடந்த மாதிரி ஒரு ஊடகத்தில் வந்துட்டு என்னையும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், எங்கெங்கே ஆர்ப்பாட்டம் வச்சாங்க என்ன ஏதுன்னு சொல்லி அவங்களோட இயக்கத்து சார்பாக. சும்மா அந்த ஒரு பென்சில் கொடுக்குறது, பேனா கொடுக்குறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து பள்ளிகள் இது நடத்திக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ம மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடுறவரை வந்துட்டு முற்றுகிறேன்னு சொல்லிட்டு இது மூலம் வந்துட்டு விளம்பரத்தை தேடுறீங்களா நீங்கள்? கொள்ள நாட்டில் வந்துட்டு மண்ணும் வளமும் வந்துட்டு கொள்ளடிச்சு போயிட்டு இருக்கு. இந்த பெரியாருக்கு எங்கேயாவது அங்கே வந்து இந்த மண்ணுக்காக பெரியார், மண்ணுக்கான பெரியார் அப்படின்னு சொல்றீங்கல்ல, எந்த மண்ணுக்காக போய் நின்னீங்க? ஒரு போராட்டம் அறிவிங்க பார்க்கலாம். இன்னைக்கு சவாலை விடுறேன், இந்த முற்றுகை போராட்டம் உங்களுக்கு வந்துட்டு தோணுதில்லை? உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு சீமான முற்றுகைன்னு தோணுதில்லை? இதே போல் இந்த உணர்வு இந்த க கன்னியாகுமரியில் வந்து மண்ணை அள்ளி கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். பெரியார் மண் தானே அதுவும், அது என்ன ஆந்திரா மண்ணா கேரளா மண்ணா? போய் அங்கே நில்லுங்க, நின்று அதை மீட்டெடுங்க பார்க்கலாம். அப்புறம் இங்கே வந்து இவரை வந்து நொட்டுறதை பார்க்கலாம்.
ஆ, அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஆ, தொடர்ச்சியா இப்ப அண்ணன் சீ- seeman அண்ணன் வீட்டுல வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. ஆஹ் தொடர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆஹ் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வழங்கப்படாத போராட்டத்துக்கு அனுமதி வழங்காம இன்னைக்கு மட்டும் இவ்வளவு அனுமதி கொடுத்து அண்ணன் வீட்டுக்கே வந்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுக்கு நான் தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தமிழ்நாட்டில் ஒரு தமிழனோட தூய தமிழன் வீட்டை அதாவது மாற்று மொழிக்காரெல்லாம் வந்து முற்றுகையிட சொல்கிறான். அப்போ இது எவ்வளோ பெரிய இந்த தைரியம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? எங்கேருந்து வருது? அப்போ ஆளுங்கட்சி சப்போர்ட்லாம் நடக்குது உங்களுக்கு. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கு பின்னாடி இருக்கார் தெரியும் எங்களுக்கு. இப்போ நாம் வந்து அவங்க தர்ற அச்சுறுத்தலுக்கு அவன் முற்றுகையிட்டுருவான், நம்மளை வீட்டை உடைச்சிருவான், அதெல்லாம் அப்படிலாம் பார்த்து பயந்து போகிற பிள்ளைங்க என்ன சொல்கிறது, நம்ம அடி பணிவது தமிழ் பரம்பரைக்கு இல்லை நான் சொல்லுவாங்க. அதுபோல் இப்போ வந்து நாங்கள் அதை எதிர்கொள்கிறதுக்கு பாருங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் காத்திருக்கோம். அந்த திருமுருகன் காந்தி ஐயா வருவாங்கன்னு தான் எங்கள் பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் தவமாக தவம் வந்து காத்திருக்காங்க. அவர் வந்தால் அவருக்கு ஒரு சூப்பராக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டு போகலாம், எது கட்டி பிடிச்சி ஐயாவுக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டு போவோம் சரியா வாயில் அப்படி தான் காத்திருந்தோம். அவங்க என்ன வந்தாங்களான்னு தெரியல. இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், ஒரு தமிழன் தூய தமிழனுடைய வீட்டை ஒரு தெலுங்கை தாய்மொழியை கொண்டவங்களோ இல்லை ம இல்லை இல்லை வேற்று மொழிக்காரங்களோ வந்து முற்றுகையிட்டு பண்ணலான்னு ஒரு தைரியம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அதுவே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுபோல் தவறுகள் வந்து எந்த ஒரு தமிழ் வீட்டுக்கும் இனி வரக்கூடாது. இதுதான் கடைசியாக இருக்கணும். நாங்கள்லாம் வந்து அடிக்கடி உதைக்க உத வழக்கு வேணால் போட்டுக்க ராஜா, அதை பற்றி கவலை கிடையாது. தெளிவாக இருக்கணும் நாங்கள். ஏன்னா இதுபோல இந்த திருமுருகன் காந்தி, இன்னும் சில வாடகை வாய்கள் என்ன, யாராவது ஒருத்தன் எங்கள் தமிழை வந்து தமிழை சீண்ட நினச்சான்னா அவனுக்கு சம்பவம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வரட்டும்.
இப்போ பெரியார் அவர்களை பத்தி பேசுறதுனால இந்த மாதிரியான
பெரியார பெரியாரை அண்ணன் seeman விமர்சனம் பண்ணால் கருத்தியலாக பேசுங்க, கருத்தியலாக வாங்க உட்காருங்க, விவாதத்தில் உட்காருங்க, பேசுவோம். அவர் செஞ்ச நல்ல காரியத்தையும் சொல்லட்டும், அவர் செஞ்ச அயோக்கியத்தை நாங்கள் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து ஆவணம் கேட்குறீங்க, நாங்கள் காட்டுறோம். இப்போ அவர் சொன்னதுக்கு வந்து நாங்கள் காட்டுறோம். அதை தாண்டி நாங்கள் வந்து seeman வீட்டை முற்றுகிடணும்னா என்ன கில்லு கிடையாது. ஏங்க, தமிழ்நாட்டின் ஒற்றை நம்பிக்கைங்க அவர் அண்ணன் சீமா. அதாவது வீழ்ந்து போன தமிழ் தேசியத்தை வென்று காட்டிய மனுஷன் அண்ணன் சீமா. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வாங்க, வந்து பாருங்களேன். நீங்கள் தான் சொன்னீங்களே, தெளிவாக சொன்னீங்களே, உங்கள் முதலமைச்சரே கேளுங்க. காவல்துறைக்கு லீவ் கொடுங்க, காவல்துறைக்கு அதிகாரப்பூர்வமாக ரெண்டு மணி நேரம் லீவ் கொடுங்க, ஒதுங்குங்க, வாங்க. அதை seeman தம்பிகளா இல்லை பிரபாகரன் பிள்ளைகளா இல்லை பெரியாரின் அல்ல கைகளா பார்த்துருவோம், வாங்க பார்த்துருவோம். ரொம்ப தெளிவாக தம்பி, இது திட்டமிட்டு தமிழர்களை வந்து என்ன அவமானப்படுத்தி எங்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துறதுக்கு இங்கேருந்த அந்த இந்த வடுகர்கள் வந்து திட்டமிடுறாங்க. தெரியுது தெரியுது. ஈழ ஈழத்து நடந்தது இங்கே நடக்க நடக்க அவங்க திட்டமிட்டு பார்க்குறாங்க. நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
இது பெரியார் மேல அக்கறையினால இது அண்ணன் மேல இந்த வன்மமா இல்ல வந்து அண்ணன் மேல ஏற்கனவே இருக்கிற காழ்ப்புணர்ச்சினால?
இல்லை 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 இல்லை, அண்ணன் தொடர்ச்சியாக பேசிட்டு தான் வராங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தை மூடுறதுக்காக வந்த பிரச்சனையும் எடுத்து ஊதுறான். இப்போ உங்களுக்கு அவங்க தெரியுது அவங்க அவன் எங்கே வரான்னு சொல்லிட்டு. இப்போ பெரியார் பெரியார் பெரியார்னு பேசுகிறாங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் தங்கச்சி மாணவி பாலியல் சீண்டல் போயிடுச்சே, எந்த ஊர் தான் கேட்குறாங்களா? போயிடுச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மிகப்பெரிய அந்த சம்பவத்தை யார் அந்த சார் என்ற ஒரு விஷயத்தை மூடி மறைக்க திமுக கையில் எடுத்த ஒரு ஆயுதம் தான் பெரியாரின் கைத்தடி. இது பெரியார் மண், பெரியார் சொல்லிவிட்டார். என்ன பெரியார் பிடிங்க விட்டார் தமிழ்நாட்டில்? ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க பார்ப்போம். அதை எல்லா ஆவணமும் எங்கள்கிட்ட இருக்கு. நீ கேட்குற எல்லாத்தையும் சொல்லு சொல்லுங்க, தரவு காட்டுறீங்களா? நம்ம தமிழ் மகளும் காட்டுறானே, தினைக்கும் தினைக்கும் காட்டுறான். இங்கே போடுறான், இப்படி சொல்லியிருக்காரா, பெண்ணை பற்றி இப்படி சொல்லிருக்காரா, பால் இப்படி சொல்லிருக்காரா, தன் மனைவியை வேசின்னு சொல்லிருக்காரா, எடுத்து எடுத்து போடுறானே. வேற என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு விஷயம், சீமானை seeman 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 சொன்னாக்கா அண்ணா பல்கலைக்கழக மேட்ரு வந்து மூடி மறைக்கப்படும். அதை மூடுறதுக்கு பெரியார் தூக்கி வச்சிருக்கீங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஐயா. seeman வீடு, பிரபாகரனுடைய தம்பி வீடு, வந்தால் சம்பவம் சராமரியாக இருக்கும், செஞ்சு விட்டுருவோம் பார்த்துக்குங்க.
இது வந்து எப்படின்னா அண்ணன் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து பேசினாரு அப்படிங்கிறது வழக்கு தொடர்றதுக்கான இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி
நீதிமன்றத்துக்கு போ, நீதியரசர் கேட்கட்டும்.
இல்ல, அதை வந்து இன்னும் அதிகப்படுத்துறது, சர்ச்சைக்குள்ள பேசாச்சு கலவரம் உண்டாகுதுன்னு அப்படின்னு காரணத்தை காட்டுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க.
இது வந்து அண்ணன் சீமானை ஒடுக்குவதா இல்லை, ஒட்டுமொத்த தமிழனையும் ஒடுக்குவதா நான் பார்க்குறேன். சீமானுக்கு கொடுத்த அச்சுறுத்தலாம் கிடையாது தம்பி, தமிழனுக்கு கொடுத்த அச்சுறுத்தல் இது. என்ன இப்போ தமிழன் தலைவராக, தூய தமிழ் தலைவராக அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கிறாங்க. இப்போ இப்போ அதை மேற்கோள் காட்டி இவர்கள் பண்ணுற அயோக்கியத்தனத்தை மூடி மறைச்சு மடைமாற்றம் ஒரு சம்பவம் தான் இது. மடைமாற்றத்துக்கு இல்லை சீமானை பேச வேண்டிய தேவை உங்களுக்கு எங்கே வருது? இப்போ seeman அஞ்சு வருஷம் ஆண்டாரு, அப்பொழுது கொள்ளையடிச்சு விட்டாரா? எப்படா கொடுத்தீங்க? எந்த அதிகாரத்தில் seeman இருக்காரு? மலையை தின்னாரா? மா மண்ணை தின்னாரா? என்ன தின்னாரு? ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு சீமானை பேசினால் நீங்கள் செய்கின்ற அயோக்கியத்தனம் மடைமாற்றப்படும். அவ்வளோதான்.
நன்றி.
மகிழ்ச்சி.
ஆஹ் தொடர்ச்சியா இப்ப வந்து அண்ணன் வீட்டை வந்து முற்றுகையிடுறதுக்காக இங்க வந்து நிறைய உறவுகள் கூடிருக்கீங்க. இதை எதிர்ப்பு நீங்க எப்படி வெளிப்படுத்தணும்?
அதாவது நாங்கள் ஈரோடு கிழக்கு தேர்தலை குறித்தது சிந்தனை தான். எதிர்ப்பு அப்படின்றது இந்த நாடே வந்து எதிர்ப்பாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இது கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு தேசம். மக்கள் பணத்தை வரி பணத்தில் தான் அவங்க வாழ்வாதாரத்தை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் மக்களுக்கான அரசியல் பண்ணுறோம். அப்போ அவங்க எல்லாருமே எங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் இருப்பாங்க. அந்த நாங்கள் அதை பற்றிலாம் எந்த ஒரு சிந்தனையும் எங்களுக்கு அதை பற்றி இல்லை. நாங்கள் எங்களுடைய அரசியல், எங்கள் எங்களுடைய நிலம், எங்கள் நிலம் சார்ந்த வளம், அதை பாதுகாக்கிறதுக்கு நாம் என்ன அடுத்த கட்டத்துக்கு பண்ணணுன்றதை பற்றி கூடி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
தொடர்ச்சி அண்ணன் போராட்ட ஏதாவது போராட்டங்களுக்கே அனுமதிக்காத அரசு வந்து இந்த மாதிரியான முற்றுகைக்கு மட்டும் அனுமதிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசுக்கே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வரக்கூடாதுன்றது தானே நோக்கம். அது வெறும் தமிழக அரசுக்கு மட்டும் இல்லை, இந்திய அரசுக்கே. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சர்வதேச அரசியலை பார்த்தீங்கன்னா நாட்டின் வளம் வளம் சார்ந்த அரசியல், தற்சார்பு பொருளாதாரம் பேசக்கூடிய அனைத்து தலைவர்களையுமே இந்த உலக நாடுகளை வந்து தவிர்த்திருக்கு. அப்படிதான் இந்திய அரசு எப்படி வந்து தமிழர்களையும் நாம் தமிழரையும் அங்கீகரிக்கும்? அவங்க வந்து எதிர்ப்பு நிலையில தான் இருப்பாங்க. இங்கே மக்களுக்கான விழிப்புணர்வு தான் நாம் தமிழர் கட்சி உருவாக்கிட்டு இருக்குது. நாங்கள் மக்களிடத்துல வந்து பண்ணக்கூடிய அரசியல்ன்றது மக்கள் விழிப்புணர்வு. இத்தனை ஆண்டு காலம் திராவிட அரசியல் இந்த மண்ணில் எதையெல்லாம் சொல்லி இந்த மக்களை மடைமாத்தினாங்களோ அதெல்லாம் வந்து மடைமாற்றும் செயல்ன்றதை நாங்கள் விழிப்புணர்வு பண்ணுறோம்.
தொடர்ச்சி அண்ணன் மேல ஏதாவது வந்து அவதூறுகள் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த பெரியாரிசம் ஒரு பக்கம் ப- பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவதூறுன்ற வார்த்தையே வந்து தவறான ஒரு வார்த்தை தானே. அவதூறுன்னும் போதே வந்து அதாவது இல்லாதது ஒன்றா இருக்குதுன்னு சொல்றதுக்கு பேர் தானே அவதூறு. அப்போ இல்லாத ஒன்றை சொல்றதை பற்றி நம்ம அதுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
தொடர்ச்சியா இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு ஆஹ் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான முடிவு வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த நிலத்துல நீங்க பாருங்க, மக்கள் விரோதமான அத்தனை ரசாயன கழிவுகளையும் கொண்டு வந்து கொட்டக்கூடிய நிலைப்பாடு, அதாவது மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டினா இந்த நிலத்தின் வளங்களை வாரி அடுத்த நாடுகளுக்கு அடுத்த மாநிலங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ இந்த மக்களுக்கான தேவை என்னது, இந்த மக்களுக்கான ஆட்சி அதிகாரம் எப்படிப்பட்ட தலைமை கிட்ட இருக்கணும் அப்படின்றத மக்கள் புரிய செய்ய வேண்டிய தேவை வந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்கு. அதனால தான் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி நிலைப்பாடுகள் அரசுகள் இருக்குது அப்படின்றத தொடர்ச்சியாக சொல்கிறோம். இது இந்த அரசுகளுக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய தாக்கத்தை உருவாக்குது. ஏன்னு கேட்டால் மக்களை இவங்க வந்து நிலைப்பாடு, அதாவது மக்களுக்கு வந்து அரசியல்ன்ற புரிதல் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு அரசியல் இருக்கும். மக்களுக்கு அந்த புரிதல் வரும்போது அந்த அரசியல்கள் வந்து திராவிட அரசியலோ இந்திய தேசிய அரசியலோ வீழ்த்தப்பட்டுரும். அப்போ வீழ்த்தப்பட்டுச்சுன்னா இனி வந்து அதாவது ஒரு கட்சி வளரும் போது எல்லாருமே ஆதரிப்பாங்க. ஏன்னு கேட்டால் நாளைக்கு அவங்களையும் நம்ம கூட்டு சேர்த்துக்கலான்னு. ஒரு கட்சி தனிச்சு இத்தனை ஆண்டு காலமாக யாரோடையும் கூட்டு நிற்காம இருக்கும்போது அவனுக்கு ஒரு பயம் வருது, அச்சம் வருது, மக்களை வந்து எங்கே இவங்க வந்து தெளிவுபடுத்திடுவாங்களோன்னு. அதனால வந்து அவங்க இந்த போராட்ட வியூகத்தெல்லாம் வந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. நாங்கள் வந்து மக்களுக்காக போராடிட்டே தான் இருக்கோம்.
இப்போ ஈரோடு தேர்தலில் களமிறங்க போறீங்க. ஆனா ஈரோடு வந்து பெரியார் மண் அப்படிங்கிற மாதிரி, பெரியார் பிறந்த மண் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல இது எதிராக நிக்காதா உங்களுக்கு ஓட்டுக்கு?
பெரியார்ன்றது இந்த தலைமுறைக்கு முன்னாடி தானே பிறந்திருக்காரு. இந்த த இந்த தமிழ் இனம்ன்றது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமை மிக்க ஒரு இனம். நேத்திக்கு வந்து வள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதலை, முந்தா நேத்து வந்து ஔவையார் வந்து ஓலைச்சுவடியில் வந்து ஆத்திச்சூடி எழுதி கொடுத்துட்டு போல, பாரதியார் முந்தா நேத்து வந்து பாட்டு எழுதிட்டு போல. நீண்ட காலமான வரலாறு, சும்மா இல்லை. அதாவது ராஜராஜ சோழன்லேருந்து அவன் பரம்பரைன்றது வந்து சும்மா இல்லை, நீண்ட நெடுங்கால வரலாறு. இதை வந்து வெறும் திராவிட அரசியல் வந்ததுக்கப்புறம் பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் இது பெரியார் பூமி அண்ணா பூமின்றதெல்லாம் வந்து சும்மா. இவங்க வந்து பிறமொழியாளர்கள் இந்த நிலத்தில் அவங்க அதிகாரத்தை செலுத்துறதுக்கு தமிழர்களை திராவிடர்கள் திசை திருப்பி வச்சிருக்காங்க. அதை இன்னும் ஒரே நிலைப்பாட்டில் வச்சு மக்களை வந்து மடைமாத்திட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து மாற்றத்துக்கான காலம் நெருங்கிருச்சு. என்னைக்கு அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி மீது அதிகாரன்றதை வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சியை இந்த அரசுகள் இவ்வளவு வன்மையா எதிர்க்குதுன்னா நாங்கள் மக்களை விழிப்படைய செய்கிறோன்றது அவனுக்கு புரியுது.
நன்றி.
நன்றி.